போங்க ராஜா, ராஜா வாரா வான்றல எப்பா எவனா போட்டான மானமே போடுப்பா. நீங்க என்ன இப்ப பேசிட்டு இருக்கீங்க? ரெண்டு சாவு நிக்குது பண்ற நீ பேசிட்டு
Hello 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 hello. Puducherry மாநிலத்தை மீட்டெடுப்பதற்கான இந்த பாத யாத்திரையை மதிப்புக்குரிய ஐயா வைத்திலிங்கம் அவர்கள் அவருடைய தலைமையிலே இப்போது நடைபெற இருக்கிறது. முன்னாள் அமைச்சர் அண்ணன் கந்தசாமி அவர்களும், தாராபுரம் தொகுதியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் ஷாஜகான் அவர்களும், மணவெளி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய ஆனந்தம் அவர்களும், அன்புக்குரிய விவேகர முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் பாலன் அவர்களும், ஒசுடு தொகுதியினுடைய சட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் கார்த்தி அவர்களும் இந்த பாத யாத்திரை ஒருங்கிணைந்து நடைபெற நடைபெற்றிருக்கிற.
புதுச்சேரியில் என்ஆர் பாஜக கூட்டணி ஆட்சி ஒழிய வேண்டும். புதுச்சேரி மாநில மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணியிலே காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும். காங்கிரஸ் ஆட்சி வந்தால்தான் புதுச்சேரி மாநில மக்களுக்கு விடிவு காலம். வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், தொழிற்சாலைகளை கொண்டு வருவோம், படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுப்போம், விவசாயிகளுக்கு சலுகைகளை வழங்குவோம், பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்போம், புதுச்சேரி மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இலவச கல்வி திட்டத்தை நிறைவேற்றுவோம், கட்டுமான பணிகளை நடத்துவோம், மேம்பாலங்களை கொண்டு வருவோம், பாதுகாக்கப்பட்ட குடிதண்ணீர் மக்களுக்கு கொடுப்போம், மத்தியில இருந்து போராடி புதுச்சேரி மாநில அந்தஸ்தை பெறுவோம், புதுச்சேரியை மத்திய நிதி கமிட்டி சேர்ப்பதற்கு பாடுபடுவோம், மூடி கிடக்கின்ற பஞ்சாலைகளை தொழிலா தொழிற்சாலைகள் எல்லாம் திறப்போம், பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுப்போம் என்று மக்கள் மத்தியிலே சொல்லி எங்களுடைய நடைபயணம் இன்று முத்தியால்பேட்டையில் ஆரம்பித்திருக்கிறது. இது பதிமூன்று நாட்கள் இந்த நடைபயணம் தொடரும். புதுச்சேரி மாநில மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே காங்கிரஸ் ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் மலர இந்த நடைபயணம். தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் மூன்று வருடங்களாக தன்னுடைய சம்பிரதாய உரையை சட்டமன்றத்திலே வாசிக்காமல் வெளிநடப்பு செய்திருக்கிறார். அவர் அதுக்கு கூறுகின்ற காரணம், தமிழ்நாடு அரசு அந்த அவருடைய உரையை வாசிப்பதற்கு முன்பாக தேசிய கீதம் பாடவில்லை என்று கூறுகிறார்.
தொடர்ந்து பல ஆண்டுகளாக தமிழ்நாடு சட்டமன்றத்திலே சட்டமன்றம் கூடும்போது ஆளுநர் உரைக்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும், ஆளுநர் உரை வாசிக்கப்படும். அதற்கு பிறகு தேசிய கீதம் பாடி அந்த ஆளுநர் உரை முடிக்கப்படும். ஆனால் வேண்டுமென்று ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும், சட்ட பிரச்சனையை உருவாக்க வேண்டும், ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்க வேண்டும், இந்திய அரசு சட்டத்தை மதிக்காமல் இந்த திரு ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் நெருக்கடி கொடுக்கிறார். அது எடுபடாது. இதே போல கிரண்பேடி அம்மையார் அவர்கள் நான் முதலமைச்சராக இருக்கும் பொழுது என்னை பட்ஜெட் பட்ஜெட் தாக்கல் செய்ய விடாமல் தடுத்தார். அதை மீறி நான் பட்ஜெட் தாக்கல் செய்தேன். அதே போல ஆளுநர் உரையை படிக்க மாட்டேன் என்று சொன்னார். அதை நாங்கள் உதாசீனப்படுத்தினோம். அதற்கு பிறகு நான்கு நாட்கள் கழித்து அவரால் தானாக வந்து அவர் அந்த ஆளுநர் உரையை படித்தார். இப்படி அதாவது எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி மோடி அமித்ஷாவுடைய உத்தரவின் பேரில் ஆளுநர்களும் துணைநிலை ஆளுநர்களும் அவர்களுக்கு தொல்லை கொடுக்கிறார்கள். தமிழ்நாடாக இருந்தாலும் கேரளாவாக இருந்தாலும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில், இமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இந்த ஜனநாயக படுகொலையை மோடி அமித்ஷாவும் அரங்கேற்றி வருகிறார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.
ஆளுநர் உரையே இல்லாமல் இனிமேல் சட்டமன்றம் நடக்கும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அது.
அதை நான் வரவேற்கிறேன்.